அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாலிக் காஃபூருடைய மதுரை படையெடுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மாலிக் காஃபூர் எப்படி ஒரு படைத்தளபதியாக வந்தார் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். மாலிக் காஃபூர் ஒரு அடிமையாக காம்பேயில் அடிமைகள் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரிட்டிருந்து வாங்கப்பட்ட ஒரு திருநங்கை. ஸோ இவரை வந்து ஆயிரம் தினார் கொடுத்து இவருடைய முதலாளி வாங்கினதுனால இவருக்கு வந்து ஹசன் தினாரி அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. இவர் வந்து அலாவுதீன் கில்ஜி முன்னாடி நிறுத்தப்படுறார். இவர் தன்னுடைய திறமையின் காரணமாக மாலிக் நயப் அப்படின்னு சொல்லக்கூடிய துணை சுல்தான் பொறுப்பு வரைக்கும் உயர் அவர் வந்து உயர்ந்திருக்கிறாரு. ஸோ அலாவுதீன் கில்ஜி கிட்ட மாலிக் நயப் அப்படின்ற பொறுப்பு வகித்தவர் தான் இந்த மாலிக் காஃபூர். இந் அந்த அலாவுதீன் கில்ஜியோடைய தென்னிந்தியா படையெடுப்புகள் எல்லாத்தையுமே மேற்கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாலிக் காஃபூர் தான். ஸோ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஏழாம் ஆண்டுலேருந்து இவருடைய தென்னிந்திய படையெடுப்பானது தொடங்குது. ஸோ அந்த படையெடுப்புகள் எல்லாத்தையுமே மேற்கொண்டவர் இந்த மாலிக் காஃபூர் தான். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம மதுரையை பற்றி தெரிஞ்சுக்கணும். குலசேகர பாண்டியன்னு சொல்லக்கூடிய பாண்டிய மன்னனால் மதுரை வந்து ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. இந்த குலசேகர பாண்டியனுக்கு ரெண்டு மகன்கள், ஒருத்தர் சுந்தரபாண்டியன், இன்னொருத்தர் வீரபாண்டியன். சுந்தரபாண்டியன் பட்டத்து அரசியுடைய மகன், வீரபாண்டியன் மற்றொரு மனைவியுடைய மகன். இந்த குலசேகர பாண்டியன் என்ன பண்ணுறாருன்னா தனக்கு அடுத்து அரசராக யாரை அங்கீகரிக்கிறார், இளவரசராக யாருக்கு பட்டம் சுட்டுறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீரபாண்டியனுக்கு. ஸோ இது வந்து சுந்தரபாண்டியனுக்கு பிடிக்கலை. ஸோ தன்னுடைய தந்தையை ஆயிரத்தி முந்நூற்றி பத்தில் கொலை செய்துட்டு ஏப்ரலில் இவர் வந்து மன்னராயிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வீரபாண்டியன் இந்த சுந்தரபாண்டியனை வாரிசுரிமை போட்டியில் வீழ்த்தி விட்டு நவம்பரில் அதே ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி பத்து நவம்பரில் தன்னுடைய அரியணையை வந்து கைப்பற்றிருக்கிறாரு. அதாவது தந்தை கொடுத்த அந்த இடத்தை வந்து தக்க வச்சுக்கிறாரு. இதே காலகட்டத்தில் தான் மாலிக் காஃபூருடைய தென்னிந்திய படையெடுப்பும் நிகழுது. ஆயிரத்தி முந்நூற்றி பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வாராங்கல் மன்னரை தோற்கடிச்சிட்டு டெல்லிக்கு போயிருப்பார். போய் ஒரு நாலே மாதங்களில் திரும்பவுமேவும் ஹொய்சாளர்கள் மேலே படையெடுத்து வந்திருப்பார். ஸோ அவருடைய படை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று பிப்ரவரியில் ஹொய்சாளர்களை தலைநகர் தேவ ஹொய்சாளர்களை தலைநகராக இருக்கக்கூடிய துவாரகையை வந்து முற்றுகையிடுவாங்க. ஸோ மன்னன் மூன்றாம் வல்லாளன் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவங்கக்கிட்ட சரணடைஞ்சு அவங்களுக்கு ஆண்டுக்கு ஆண்டு கப்பம் செலுத்துகிற மாதிரி உடன்படிக்கை வந்து மாலிக் காஃபூரோட செஞ்சுருப்பார். இந்த முற்றுகையில் பார்த்தீங்க அப்படின்னா மாலிக் காஃபூரோட டெல்லியிலேருந்து நிறைய வீரர்கள் கிளம்பி இருந்தாலும் ஆனால் இந்த முற்றுகையில் வெறும் பத்தாயிரம் குதிரை வீரர்களை மட்டும்தான் பயன்படுத்தியிருப்பார். மீதி இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா தேவகிரி அரசுக்குட்பட்ட ஒரு பகுதியில் முகாமிட்டிருப்பாங்க.
ஸோ இவங்க வந்து இந்த ஒப்பந்தம் முடித்த பின்னாடி ஒரு பன்னிரெண்டு நாட்கள் வந்து ஓய்வாக மாலிக் காஃபூர் தங்குவார். அந்த காலகட்டத்தில் தான் மீதி இருக்கக்கூடிய டெல்லியோட பெரும்படை இவரோட வந்து ஜாயின் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா தான் அவர் வந்து மதுரையை நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து திருப்புறாரு. மதுரைக்கு மாலிக் காஃபூர் படையெடுத்து போகிறதுக்கு காரணமாக பார்த்தோம் அப்படின்னா சுந்தரபாண்டியன் உதவி கேட்டதாகவும் சொல்லுவாங்க, சிலர் வந்து இல்லை அப்படின்னு மறுப்பாங்க. ஸோ எது எப்படியோ அவர் வந்து மதுரையை கொள்ளையடித்தது வந்து உண்மை அப்படின்றது அமீர் குஸ்ருவோட குறிப்புகள்லேருந்து நமக்கு வந்து தெரிய வருது. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த துவாரசமுத்திரத்தை வந்து இவங்க வந்து முற்றுகையிட்டிருப்போம், அதாவது மாலிக் காஃபூர் முற்றுகையிட்டப்போ வீரபாண்டியன்ட்ட பல்லாளன் என்ன செய்கிறாருன்னா ஹெல்ப் கேட்குறாரு. ஒரு பெரும் படையை வந்து வீரபாண்டியன் பல்லாளனுக்கு உதவியாக அனுப்பி வைக்கிறாரு. ஸோ இந்த கோபத்தினாலேயேவும் அவர் வந்து படையெடுத்து வந்ததாட்டும் ஒரு தகவலும் குறிப்பிடப்பட்டிருக்கு வாசப்போட குறிப்பில். அது மட்டும் இல்லாமல் வாசப் இன்னொரு குறிப்பையும் குறிப்பிடுறாரு. ஆயிரத்தி இரநூறு கோடி மதிப்பிலான செல்வ வளங்கள் வந்து இங்கே மாபாரில் இருந்ததையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாலிக் காஃபூர் வீரபாண்டியனை மட்டும் போரில் தோற்கடிக்காமல் சுந்தரபாண்டியனுக்கு எதிராக மதுரை வரைக்குமே படையெடுத்து போயிருக்காரு. ஸோ ஹெல்ப் கேட்டவருக்கு கேட்டவருக்கு எதிர்த்தே அவர் வந்து படையெடுத்து போயிருப்பார் அப்படின்றத வந்து இந்த இடத்துல முரணாக இருக்குது அப்படின்றதுனால அவர் உதவி கேட்டாரா அப்படின்ற செய்தி வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை. ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று மார்ச் பத்தில் கிளம்பக்கூடிய மாலிகாஃபூரோட படை ஹொய்சாலத்தையும் மாப்பாறையும் பிரிக்கக்கூடிய மலைத்தொடரை ஐந்தே நாளில் வந்தடைகிறாங்க. தர்மர்லி தபர்னு சொல்லக்கூடிய ரெண்டு கணவாய்கள் வழியாக காவிரி கரையை வந்துடுறாங்க. ஸோ தர்மர்லி அப்படின்றது வந்து தாரமங்கலத்தையும் தமர் அப்படின்றது வந்து தோப்பூர் கணவாயையும் குறிக்கிறதாட்டு சொல்கிறாங்க. இவங்களுடைய படை வரக்கூடிய வழியில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளையிலையும் கொலையிலையும் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம இந்த சுந்தரபாண்டியன் வீரபாண்டியன் பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு சான்றுகளை சதாசிவ பண்டதார் பண்டாரத்தார் வந்து குறிப்பிடுறாரு. இந்த இந்த செய்தியை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சுந்தரபாண்டியன் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது வரைக்கும் மதுரையை ஆட்சி புரிந்ததாகவும், வீரபாண்டியன் ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் உறையூரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்ததாகவும் இந்த கல்வெட்டு சான்றுகள் அடிப்படையில் சதாசிவ பண்டாரத்தார் வந்து குறிப்பிடுறாரு. மாலிகாபூரோட படை பிர்துல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸ்க்கு வந்தடைகிறாங்க. ஸோ இந்த இடத்துல வீரபாண்டியனுக்கும் மாலிகாஃபூருக்கும் இடையே சண்டை ஏற்படுது. இந்த பிர்துல் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா உறையூருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து வீரச்சோழபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரசோழம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் இந்த பிர்துல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது இல்லாமல் விருத்தாச்சலம் அப்படின்னு பர்னல் அப்படின்றவர் வந்து குறிப்பிடுறாரு. இந்த பிர்துல் அப்படின்றது விருத்தாச்சலம் அப்படின்னு குறிப்பிடுறவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பர்னல். நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீரசோழ நகர்லேருந்து வீரபாண்டியன் தன்னை காத்துக்கிறதுக்காக கடல் நடுவில் இருக்கக்கூடிய தீவுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஆலோசனை வழங்குறவங்க நாட்டுக்குள்ளேயவோ இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான இடத்தை தேர்வு செய்யப்படி அவருக்கு ஆலோசனை குறிப்பிடுறாங்க.
உடனே வீரபாண்டியன் பெரும் செல்வத்தை எடுத்துக்கிட்டு கந்தூர் அப்படின்ற பிளேஸ்க்கு வந்து மறைஞ்சிக்கிறதுக்காக போகிறாரு. கந்தூர் தனக்கு வந்து பாதுகாப்பான இடம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து முட்புதர் காடு வழியாக தப்பிக்க பார்க்குறாரு. ஸோ இவரை தொடர்ந்து மாலிகாஃபருடைய படைகளும் சென்றுக்கிட்டே இருக்குது. இவர் எங்கே போனாலும் அவரை விரட்டிக்கிட்டேவும் கடும் மலையிலையும் ஆறுகளையும் கடந்து மாலிகாஃபருடைய படை இவரை தொடர்ந்து பின்தொடர்ந்து செல்லுது. ஸோ அந்த டைமில் இவர் வந்து முட்புதர் காடு வழியாக தப்பிச்சு போகவும் அவரை அவரால் அதாவது அவரை வீரபாண்டிய வீரபாண்டியரை நம்மளுடைய மாலிகாஃபருடைய படையால் பின்தொடர முடியலை. ஸோ பின்னாடி கந்தூருக்கேவோ அவருடைய படை திரும்பி வருது. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இருபதனாயிரம் முஸ்லீம்கள் இந்த வீரபாண்டியன்கிட்ட பணியாற்றிருக்காங்க. இப்போது அவங்க மாலிகாஃபர்கிட்ட பணியாற்றுறதுக்கு ஒப்பந்தம் கேட்குறாங்க. அதாவது நாங்கள் உங்களோட பணியாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஒரு முஸ்லீமாக இருக்கிறவங்க இந்துக்கிட்ட பணியாற்றுறது வந்து மரணத்திற்குரிய குற்றம். ஸோ அந்த அதனால் காளியாவை ஒப்பி ஒப்பிக்க சொல்கிறாங்க. ஸோ பிழையின்றி எல்லாருமே ஒப்பித்த காரணத்தினால அவங்களுடைய குற்றத்தை மறந்து தன்னோட சேர்த்துக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இருபதனாயிரம் முஸ்லீம் வீரர்களும் மாலிகாஃபரோட இணைஞ்சிக்கிறாங்க. கந்தூர்லேருந்து மீண்டும் வீரசோழபுரத்துக்கு வீரபாண்டியன் திரும்பி வர்றாரு. இந்த இடத்துல பேரரசு படைகளுக்கும் இவங்களுக்கும் இடையே கடும் போர் நிகழுது. அதாவது ரவாத்துக்கும் பேரரசு படைகளுக்கும் இடையில் நடந்த போரில் நிறைய பேர் வந்து கொல்லப்படுறாங்க. ஸோ வீரபாண்டியன் தப்பிச்சு போயிடுறாரு. இந்த பேரரசு படையோட ஒரு பகுதி வீரபாண்டியனை தேடுற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. ஜல்கோடா அப்படின்ற ஒரு இடத்துல வீரபாண்டியன் தங்கி இருக்கக்கூடிய செய்தி கிடைக்கப்படுறது. இந்த ஜல்கோடா அப்படின்றது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளிடத்துடைய முகத்வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவுக்கோட்டை. ஸோ அங்கே வீரபாண்டியனை துரத்திக்கிட்டு மாலிகாஃபூர் போகிறாரு. அங்கேருந்து அவர் தப் எஸ்கேப் ஆகி போயிடுறாரு. ஸோ திரும்பவுமேவும் இந்த கண்ணனூருக்கேவும் அவருடைய ஆலோசனை குழு, மாலிகாஃபூருடைய ஆலோசனை போர் ஆலோசனை குழு கூறின அறிவுரையின் அடிப்படையில் திரும்பி வந்துடுறாரு மாலிகாப்பூர். இந்த ஜல்கோடா அப்படின்றத வந்து தீவுக்கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இதுதான் பின்னாடி தேவக்கோட்டை அப்படின்னு அழைக்கப்படுது. மறுநாள் மாலிகாஃபூருக்கு ஒரு செய்தி ஒன்று கிடைக்குது. பர்மத்புரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வீரபாண்டியனுடைய யானைகள் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவலும், அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்கிறதாகவும் தெரிய வருது. ஸோ உடனே பர்மத்புரி அப்படின்ற பிளேஸுக்கு மாலிகாஃபூர் கிளம்புறாரு. அங்கே அவருக்கு வந்து இரநூற்றி ஐம்பது யானைகள் கிடைக்குது. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தால் தங்க பட்டைகளால் கோபுரங்கள் வந்து அலங்கரிக்கப்பட்ட கோவிலாக இருக்குது. ஸோ அந்த தங்க ப பட்டைகள் எல்லாத்தையுமே கலட்டி இவர் எடுத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் இருக்கக்கூடிய நிறைய செல்வங்களையும் கொள்ளையடிச்சிடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை கொள்ளை செஞ்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை தீக்கிரையாக்குறாங்க. இந்த பர்மத்புரி அப்படின்றது என்ன பிளேஸ் அப்படின்றதுல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. ஸோ ஒன்று சிதம்பரம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் அப்படின்னும் வேறுபட்ட கருத்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ இந்த ஸ்ரீரங்கமாகட்டும் இந்த சிதம்பரமாகட்டும் ரெண்டு ரெண்டு இடங்களுமேவும் மாலிக் காஃபூருடைய படையெடுப்புக்கு இலக்கான பகுதிகள். இந்த ஸ்ரீரங்கம் மாலிக் காஃபூருடைய படையெடுப்புக்கு இலக்கான பகுதி அப்படின்றத நம்ம எதில் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா கோவில் ஒழுகு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய செல்வங்களை கொள்ளையடிச்சிட்டு போனதோட மட்டும் இல்லாமல் கோவிலையும் இடிச்சிடுறாரு. அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் சிலையையும் அவர் வந்து உடைத்ததாகவும் அதை டெல்லிக்கு அனுப்பியதாகவும் சொல்லப்படுது. அங்கேருந்து மீண்டும் பிருதுல் அப்படின்ற பிளே பிளேஸ்க்கு மாலிக் காஃபூர் திரும்புகிறாரு. இங்கே கொள்ளையடித்த பொருட்கள் எல்லாத்தையுமேவும் ஏற்கனவே தாங்க கொள்ளையடிச்சு வச்சுருந்த செல்வத்தோட சேர்த்துறாரு.
Zero one forty-two. Zero one forty-four. Recorder rec.
அங்கிருந்து அணிவகுத்து சென்ற மாலிக் காஃபூருடைய படை ஏப்ரல் ஏழாம் தேதி கண்ணும் அப்படின்ற பிளேஸுக்கும் அங்கேருந்து ஐந்து நாள் பயணத்தில் மதுரையையும் சென்றடைகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரபாண்டியன் அங்கே இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னுடைய ராணியோட வேறு இடத்துக்கு கிளம்பிடுறாரு. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் மூன்று யானைகள் மட்டும்தான் விடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மூன்று யானைகளையும் கைப்பற்றிட்டு ஜக்னார் கோவிலை இந்த மாலிக் காஃபூர் தீக்கிரையா ஆக்குனதாக சொல்லப்படுது. இந்த ஜக்னார் கோவில் அப்படின்றது சொக்கநாதர் கோவிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜக்நாதர் ஜக்னார் அப்படின்றது சொக்கநாதரை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த மதுரை படையெடுப்போட மாலிக் காஃபூருடைய படையெடுப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு தார் இ அலாய் அப்படின்ற நூலில் அமீர் குஸ்ரு குறிப்பிடுறாரு.
Zero zero fifty-one. Zero zero fifty-two. Detected.
இதே அமீர் குஸ்ரு ஆசிகா அப்படின்ற நூலில் மேலும் பல தகவல்களை சேர்த்து கொடுக்குறாரு. ஸோ விக்ரமபாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இவன் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீரபாண்டியன் சுந்தரபாண்டியனோட சிற்றப்பா. இவர் வந்து மாலிக் காஃபூரை இடைமறித்து தாக்குனதாகவும் மாலிக் காஃபூர் இவரை தோற்கடித்து விரட்டியதாகவும் கூறப்படுது. ஸோ இதனை அடுத்து மாலிக் காஃபூர் ராமேஸ்வரம் சென்றதாக கூறப்படுது. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய கோவிலை கொள்ளையடித்ததாகவும் ஸோ தன்னுடைய நினை தான் வந்ததோட நினைவாக ஒரு மசூதி ஒன்றை கட்டினதாகவும் பெரிஸ்டாவோட குறிப்புகள்லேருந்து நமக்கு வந்து கிடை தகவல் வந்து கிடைக்கப்படுது. ஸோ மசூதி கட்டினாரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்தில் பெரிஸ்டா குறிப்பிடுறாரு. ஸோ அமீர் குஸ்ரு ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டு கொள்ளையடிச்சிட்டு வந்தார் அப்படின்ற தகவலை மட்டும் நமக்கு குறிப்பிடுறாரு. கனும் அப்படின்ற ஒரு பிளேஸை பற்றி நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம். இந்த கனும் அப்படின்றது கடம்பவனத்தை குறிக்கிறதா ஐயங்கார் வந்து குறிப்பிடுறாரு. இந்த மாலிக் காஃபூருடைய படை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து எப்போ கிளம்புது அப்படின்னா ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றாம் ஆண்டு கிளம்புறாங்க. ஸோ இவங்களை வரவேற்கிறதுக்காக ஒரு தர்பாருக்கு அலாவுதீன் கில்ஜி ஏற்பாடு செய்கிறாரு. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி. வல்லாளன் வந்து இவருக்கு வந்து மதுரை படையெடுப்புக்கு உதவி செஞ்சதுக்காக அவருக்கு வந்து பொன்னும் பரிசும் வழங்கினதாக குறிப்பிடப்படுது. ஸோ இந்த செய்தி வல்லாளன் வந்து டெல்லிக்கு போனார் அப்படின்ற தகவலை நம்ம கல்வெட்டுகள் மூலமோ வாசப்போட குறிப்புகள்ல இருந்தும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், வல்லாளனுடைய ஒரு மகன் திரைப்பணத்தோட டெல்லிக்கு அனுப்பப்பட்டிருப்பான். அவன் வந்து திரும்பி எப்போ திரும்பி வரான் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் திரும்பி வர்றதா பார்த்துருப்போம். ஸோ இப்போது நமக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அது வாசப்போட குறிப்புகள்ல இருந்தும் கல்வெட்டு சான்றுகள்ல இருந்தும் கிடைக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வல்லாளன் மூன்றாம் பல்லாளனோ டெல்லிக்கு போயிருக்கிறாரு. அவருக்கு அலாவுதீன் கில்ஜி மணிமகுடமும் வெண்குடையும் நிறைய பொன் பொருளும் கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற தகவலை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஹாஜி உத்தபீர் அப்படின்றவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாலிக் காஃபூர் இலங்கை வரைக்கும் போய் அங்கே ஒரு சிவலிங்கத்தை உடைத்தார் அப்படின்ற தகவலை குறிப்பிடுறாரு. ஸோ அதே அதுக்கு மாறாக பார்த்தீங்க அப்படின்னா அமீர் குஸ்ரு தேவலாதேவி அப்படின்ற நூலில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இலங்கை கடற்கரை வரைக்கும் போனார், அது மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காரு. இலங்கைக்கு போனதாக அவர் வந்து குறிப்பிடல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து நிறைய ஆறுகளை வந்து கடக்க வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காரே தவிர கடலை கடந்தார் அப்படின்ற எந்த ஒரு செய்தியும் அமீர் குஸ்ரு குறிப்பிடலை அப்படின்றதே இங்கே முக்கியமானது. இந்த தேவலாதேவி அப்படின்ற நூலில் ஃபதங்கல் அப்படின்ற ஒரு பிளேஸை பற்றி அமீர் குஸ்ரு குறிப்பிடுறாரு. இது வந்து காவிரி பூம்பட்டினம் நாகப்பட்டினமாக தான் இருக்கும், ராமேஸ்வரம் கிடையாது அப்படின்ற தகவலையும் குறிப்பிடுறாங்க. இந்த தகவலை சொல்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கே எஸ் லால் அப்படின்றவர் தான் இந்த காவிரி பூம்பட்டினம் அப்படின்னா நாகப்பட்டினமாக இருக்கலாம் அப்படின்ற தகவலை வந்து நமக்கு வந்து குறிப்பிடுறாரு கே எஸ் லால். தற்கால வரலாற்றறிஞர்கள் இன்னொரு தகவலையும் குறிப்பிடுறாங்க. மாலிக் காஃபூர் மதுரை வரைக்குமே படையெடுத்து வரலை. கோவிலுலகு அப்படின்ற நூலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு தான் மதுரை வரைக்குமான படையெடுப்பு நிகழ்ந்திருக்கு அப்படின்ற தகவல் இருக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
Recorder record pause. zero one twenty-two. zero one twenty-three. Detected. I can't stop.
எப்படி இருந்தாலும் மாலிக் காஃபூர் திரண்ட கொள்ளை செல்வங்களோடு டில்லி புறப்பட்டு போயிருக்காரு அப்படின்ற தகவலை யாரும் மறுக்கலை. இந்த மாலிக் காஃபூருக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மாபார் மேலே ரெண்டு பேர் படையெடுத்து வந்திருப்பாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டில் குஸ்ரு கான் முபாரக் ஷாவோட ஆட்சி காலத்தில் இவர் வந்து வந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கியாசித்தினுடைய கியாசுதீன் துக்ளக்கோட ஆட்சி காலத்தில் முகமது பின் துக்ளக் ஜூனா கான் வந்து படையெடுத்து வந்திருப்பார். ஸோ அவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதுரை இருபத்தி மூன்றாவது மாகாணமாக டெல்லி சுல்தானியத்துடைய மாகாணமாக சேர்க்கப்பட்டிருக்கும். ஸோ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆட்சி காலத்திலேயேவும் இந்த மதுரையானது சுதந்திர சுல்தானியமாக அறிவிச்சுக்கிட்டு சுதந்திர ஆட்சியை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதை பற்றின தகவல்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் விரும் நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா மறக்காமல் டிஸ்லைக் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே க்ரியேட் ஆகிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த பதிவில்.